பாருங்க, இப்ப பாருங்க, இந்த ஆக்ஷனை வெளியில விட்டு பாருங்க, சும்மா வெறித்தனமா இருக்கு.
Tigers, lions and cheetah are all found in the forest.
ah பரவாயில்லையே. ஆ சரி, அடுத்து நெக்ஸ்ட் வாசி
என் மக தான் ரீட் பண்ணுதா?
They, they,
பார்ப்போம். ஆ, அது என்னன்னு கேட்குறேன். அம்மா அம்மா
among all the animals, they are the they are the strongest.
ah ம் Very good. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் லைன் வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை அழகாக வந்து ஸ்கூலில் கேட்டு வந்துட்டு அப்புறம் டியூஷனில் போய் படிச்சுட்டு வந்துட்டா. அதனால் இன்னைக்கு ரீட் பண்ணி காமிச்சிட்டா.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் படிப்பே.
என்னாலும் ஓகே.
ஸ்டடீஸே முடிஞ்சிச்சு.
நாலு வரி ரீடிங் ரீடிங் சூப்பர். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எக்ஸாம் டைமோ இல்லை ஹோம்ஒர்க் அதிகமாக இருந்து இவங்களுக்கு தெரியாத ஒன்றத்தை கற்றுக் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நேரம் தான், ஒரு டென் நிமிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் வந்துடும் சொல்லிடுவான். அதுக்கப்புறம் சரி பிள்ளைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரிலாக்ஸாக கொஞ்சம் விடுவேன். விட்டு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க, உடனே ஒரு ஃபோனை எடுத்துட்டா பாட்டை போட்டு அந்த குதி குதிப்பான்.
பசிக்குது.
இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி குட்டீஸ் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, உடனே ஃபோனு, இந்த ஃபோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. உண்மையிலே நம்ம பெரியவங்க யூஸ் பண்றோம் அது வேற, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ற போதே ரொம்ப இதாக இருக்கு. இப்போ பாருங்க, ஃபோனை பறிச்சிருவான். ஃபோனை ஃபோனை பார்த்து பத்திலாம் அடிக்கிறத பத்திலாம் என்ன அடி அடிக்கிறா பாருங்க.
ஏய்,
ஏற்கனவே ஒரு விஷயம் போட்டிருக்கேன், ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு.
என்ன ஏய், என்ன ஏய்?
அம்மாவை அடிக்கலாம், அம்மா அடிக்க.
ஆத்தை இப்படிப்பட்ட பிள்ளைய நம்ம வச்சுக்கலாமா?
அய்யய்யோ.
வச்சுக்கலாமா? நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த பிள்ளைய வந்து
ஆமா, நீங்களே சொல்லுங்க. இந்த அப்பா அடிக்கலாமா இல்ல விட்டுடலாமா இல்ல இந்த அம்மா வீடியோ இருக்குல்ல அதை விட்டுடலாமா?
இல்ல இல்ல இவளை விட்டுருவோமா? யோசிச்சு பாருங்க. என் மகளை இல்ல இந்த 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 பாருங்க, இந்த இருங்க, இந்த மாதிரிலாம் பண்ண எப்படி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பார்.
என்னம்மா தேடுற?
ஆஹா, ஐயோ ஐயோ ஐயோ, பாருங்க அடிக்கிறா பாருங்க.
என்ன தேடு?
நீங்க சொல்லுங்க, இப்ப அப்பாவை அடிக்க கூடாதுமா, அப்பாவை ஏத்து பேசக்கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, சரிங்களா? அடுத்த கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வாசி காமிக்கிறேன். ரொம்ப டார்ச்சர் பண்றா அவ வர வர. பாருங்க, அப்பா அப்பாங்கிற ஒரு இது இல்லாம ரொம்ப டார்ச்சர். இங்கிருந்து எப்படி ஏறுறா பாத்தீங்களா? சரி, ரைட், ஓகே. எனிவே இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டுல குட்டீஸ் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம வீடியோல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
Bye guys.
பாப்போம். பாய் காய்ஸ் தான் பாத்தீங்களா? எல்லா சேட்டையும் செஞ்சுட்டு பாய் காய்ஸ். எல்லாம் இந்த சோசியல் மீடியா தான், வேற ஒன்றும் கிடையாது.
நீங்கள் இந்த மாதிரி சேட்டை பண்ணுங்க. உங்க அப்பாவெல்லாம் அடிங்க, உங்க அம்மாவெல்லாம் அடிங்க கைஸ்.
என்ன சொல்ற பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி சேட்டை பண்ணுவீங்களா? அப்பா அடிப்பீங்களா, அம்மாவை அடிப்பீங்களா? எப்படி வந்திருக்கு? ரைட், ஓகே, சும்மா just for fun. Okay, bye சொல்லு, பாய்
Bye guys.
Red button அமைக்கிறேன்.
பாய். ம்.